வணக்கம் மக்களே. ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் ரொம்ப நல்லவங்களா? இல்லை ரொம்ப ரொம்ப நல்லவங்களா? ஒருத்தர்கிட்ட போய் இன்னொருத்தர்கிட்ட தப்பாக பேசவே மாட்டீங்களா? இல்லை யாராவது உங்களை கோவப்படுத்துனா அங்கே இருக்கிற பொருளெல்லாம் தூக்கி போட்டு உடச்சி ஆட்டிடியூட் காமிக்க மாட்டீங்களா? உங்கள் பிடிக்காதவங்க, உங்களுக்கு ஒரு எதிரின்றவங்க கிராஸ் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப சிரித்து ஹாப்பியாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்குவீங்களா? இது எதுவுமே இல்லைங்க. ஒருத்தரை பற்றி போகிற போக்கில் அப்படியே ஒரு பிட்டு போடுற ஆளா? இதுவுமே நீங்கள் பண்ணலை அப்படின்னா இன்றைக்கி காப்பாற்ற வேண்டிய ஆளே நீங்கள் தாங்க. உங்களை தான் முதல்ல இன்றைக்கி சேவ் பண்ணி ஆகணும். நீங்கள் எதுவுமே பார்க்காம யாருக்கும் எந்த பிரச்சனையும் செய்யாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு நீங்கள் மிக்சர் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. அந்த கேப்பில் நம்ம மக்கள் உங்களுக்கு கெடாவே வெட்டிட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் அக்கம் பக்கம் திரும்பி பாருங்க. ஏன்னா உங்கள் பக்கத்தில் உங்களுக்கு குழி தோண்டிட்டு இருப்பாங்க. அவ்வளோ மோசமான மக்களுங்க நம்ம சுற்றி இருக்காங்க. ஏன்னா உங்களுடைய அந்த நேர்மை, நீங்கள் நல்லவங்களாக இருக்கிறதுனால, நீங்கள் யாருக்கிட்டையும் யாரையும் போய் போட்டு கொடுக்காததுனால, யாரை பற்றியெல்லாம் உங்ககிட்ட தப்பாக சொன்னாங்களோ அவங்கக்கிட்டேயே போய் நீங்கள் சொன்னதாக சொல்லிடுவாங்க நம்ம பாவி மக்கள். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. என்ன மேடம் நீங்கள் மெடிக்கல் டிப்ஸ் சொல்லாமல் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைப்பீங்க. இன்றைக்கி நம்ம மக்களுக்கு உடம்புல நோய் இல்லைங்க, மனசில் தான் நோய். அதனால தான் இந்த மாதிரி பதிவுகள்லாம் போட்டுட்ருக்கேன். 1400 பதிவுகளுக்கு மேலே நிறைய மெடிக்கல் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு மெடிக்கல் டிப்ஸ் தான் வேணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச அழகு குறிப்புகள் இருக்குது, பயனடைங்க.